வணக்கம். பள்ளி மாணவிகள் ரோட்டில் நிற்பதை பார்த்தவுடன் சட்டென தனது வாகனத்தை ஓரம் கட்டி நிறுத்தி துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் செய்த செயல் நெகிழ வைத்த உதயநிதி. அப்படி பள்ளி மாணவிகள் ரோட்டில் நிற்பதை பார்த்தவுடன் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக உதயநிதி அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து சற்றும் ஓய்வில்லாமல் பணியாற்றி வருகிறார். முக்கியமாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இடத்திலிருந்து தற்போது பெரும்பாலான பணிகளை உதயநிதி அவர்கள் தான் கவனித்துக் கொள்கிறார்.
அதன்படி
அதன்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இடத்திலிருந்து பல்வேறு வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டு வரும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் மாவட்டங்களில் பல்வேறு அரசு மற்றும் கட்சி நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வருகிறார்.
அம்மாவட்டங்களில்
அந்த வகையில் இன்றைய தினம் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு சென்றார்.
அந்த வகையில்
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நடைபெறும் பல்வேறு கட்சி மற்றும் அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக இன்று காலை துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் சாலை மார்க்கமாக ராணிப்பேட்டை சென்றார்.
அப்போது
அப்போது ராணிப்பேட்டை மாவட்டம் செல்லும் வழியில் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
அதாவது துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் ஆயிரக்கணக்கில் பொதுமக்கள் குவிந்து அவருக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுத்து வருகின்றனர். அந்த வகையில் இன்றைய தினம் ராணிப்பேட்டை சென்ற துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களுக்கும் ஆயிரக்கணக்கில் பொதுமக்கள் குவிந்து உற்சாகமான வரவேற்பு கொடுத்தனர்.
அந்த வகையில்
அதனை ஏற்றுக்கொண்டு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் சென்று கொண்டிருந்த போது செல்லும் வழியில் உள்ள லிட்டில் ஃபிளவர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவிகள் சாலையில் நீண்ட வரிசையில் நின்று துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களுக்காக காத்துக் கொண்டிருந்தனர்.
அதனை அவர் அப்போது
அப்போது துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களது கார் வந்தவுடன் அங்கிருந்த மாணவிகள் கத்தி கரகோஷம் எழுப்பி துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களை வரவேற்றனர். இதனை பார்த்த உதயநிதி அவர்கள் சட்டென தனது வாகனத்தை அந்த மாணவிகளின் அருகில் விட சொல்லி தன்னுடைய காரின் டாப்பில் ஏறி நின்று கொண்டு அந்த மாணவிகளுக்கு கை கொடுத்து அவர்கள் கொடுத்த பரிசு பொருட்களை இன்முகத்தோடு பெற்றுக்கொண்டார்.
தன்னுடைய இதனால்
இதனால் அந்த பள்ளி மாணவிகள் மிகுந்த உற்சாகமடைந்தனர். மேலும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களிடம் பள்ளி வளாகத்திற்குள் வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்க வேண்டும் என்று அந்த பள்ளி மாணவிகள் கோரிக்கை விடுத்தனர்.
தங்கள் மாணவிகளின்
மாணவிகளின் கோரிக்கையை மறுக்க முடியாத துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் சட்டென சரியான இசைவு தெரிவித்து அந்த பள்ளி வளாகத்திற்குள் சென்று மாணவிகள் மத்தியில் உரையாற்றினார். துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களது இந்த செயல் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
துணை குறிப்பாக
குறிப்பாக அந்த பள்ளி ஆசிரியர்களும் மாணவிகளும் மிகவும் மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் அடைந்தனர். இதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நடந்த பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட உதயநிதி அவர்கள் அதனைத் தொடர்ந்து வேலூர் மாவட்டம் சென்று அங்கும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார்.
இதனைத் தொடர்ந்து தன்னை
பார்க்க வேண்டும் என்பதற்காக பள்ளிக்கு வெளியே சாலை ஓரத்தில் நின்று கொண்டிருந்த பள்ளி மாணவிகளின் அருகில் சென்று கொடுத்த பரிசு பொருட்களை இன்முகத்தோடு பெற்றுக்கொண்டு மாணவிகளை மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்திய உதயநிதி அவர்கள் நின்று கொள்ளாமல் மாணவிகளின் கோரிக்கையையும் ஏற்று பள்ளி வளாகத்திற்குள்ளே சென்று மாணவிகள் மத்தியில் உரையாற்றிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அவர்கள் அதோடு